தென்காசி அருகே நடைபயிற்சி சென்ற அதிமுக முக்கிய பிரமுகர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அடுத்துள்ள மேலநீலிநல்லூர் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணசாமி என்பவரது மகன் வெளியப்பன். அதிமுக பிரமுகரான இவர் வழக்கம் போல நடைபயிற்சி சென்றபோது வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். படுகொலை செய்யப்பட்ட அவருடைய மனைவி மாரிசெல்வி மேலநீலிபுத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தின் முன்னாள் துணைத் தலைவராக இருந்துள்ளார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அந்த பகுதியில் நடைபெற்ற கோவில் திருவிழாவின் போது ஏற்பட்ட மோதலின் போது முன்விரோதம் காரணமாக படுகொலை சம்பவம் நடைபெற்றிருக்கலாம் என்ற கோணத்தில் பாலமுருகன் என்பவரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். படுகொலை சம்பவம் தொடர்பாக தென்காசி மாவட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கொலைக்கான காரணம் மற்றும் குற்றவாளிகள் பற்றி தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவம் தற்போது அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.